வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாதாரண அரிசியில் செய்யாமல் இது மாதிரி பாரம்பரிய அரிசியில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நான் இன்றைக்கி காட்டுயானம், கருங்குருவை, தங்க சம்பா இது மூணு பாரம்பரிய அரிசியும் வச்சு இந்த புட்டு செஞ்சுருக்கேன். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. டயட்டில் இருக்கிறவங்க கூட இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இந்த அருமையான பாரம்பரிய அரிசியில் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். புட்டு செய்கிறதுக்கு இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு காட்டுயானம் அரிசி, ஒரு கப் அளவுக்கு கருங்குருவை அரிசி, அரை கப் அளவுக்கு தங்க சம்பா அரிசி. இது மூணுமே எடுத்து நல்லா அஞ்சாறு தடவை கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டு நல்லா ஈர துணியில் வந்து உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். வெயிலெல்லாம் வைக்கலை, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே படபடன்னு பொரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அரிசியை வறுத்துக்கணும். நான் இன்னைக்கு காட்டுயானம் அரிசி, கருங்குருவை, தங்க சம்பா எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த அரிசி பாரம்பரிய அரிசினாலும் நீங்கள் இந்த ரேஷியோவில் வந்து சேர்த்துக்கோங்க. தங்க சம்பா அரிசிக்கு பதிலாக சாதாரண நார்மல் அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுமேங்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா சூடு ஏறி நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க அரிசியையும் போட்டு வறுத்துக்கலாம். மொத்தமாக பெரிய கடாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் மொத்தமாக கூட வறுத்துக்கலாம். நான் வந்து சின்ன கடாயாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அப்படியே நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. அந்த நைஸாக அரைக்கிறதுக்கு முந்தின பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா புட்டுக்கு வந்து கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த அளவுக்கு தான் மிஷினில், அதாவது மிக்சியில் போட முடிஞ்சிச்சு. நீங்கள் இதே மெத்தடில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து மிஷினில் கூட நீங்கள் அர அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம புட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் கொர கொரன்னு இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் புட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி புட்டாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே நீங்கள் மிஷினில் கொடுக்குறதா இருந்தால் புட்டுக்குன்னு சொல்லி அரைச்சி கொடுக்க சொல்லுவாங்க. அவங்க வந்து கரெக்டாக புட்டுக்கு வந்து எப்படி அரைப்பாங்களோ அதே மாதிரியே அரைச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா இது பாரம்பரிய அரிசிங்கிறதுனால அரிசி ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம மிஷினில் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா பவர்ஃபுல்லான மிக்சினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்கள் மிஷின்லேயே கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச பொடியிலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசறிக்கலாம். லைஸாக சூடான தண்ணி தான் ஊற்றுறேன்.
பெசரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஏன்னா நம்ம ரவை மாதிரி அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஊறட்டும். இந்த தண்ணியில் ஊறுச்சுன்னா நமக்கு புட்டு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா அப்படி அழுத்தி அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லா மாவுமே நல்லா ஈரமாயிருச்சு. இதை வந்து அப்படியே விட்டுரு, ஊறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து வச்சிருந்தது வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிருக்கேன். அடியில் இட இலை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த புட்டு மாவு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சாதாரண துணி போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இலையை கட் பண்ணி அது மேலே வச்சுருக்கேன். இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடாகி ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிளேட்டை வந்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து ஆவி தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக மேலாப்பில் ஒரு இட்லி துணியை வந்து நான் மூடி வைக்கிறேன். நீங்கள் இலை இருந்துச்சுன்னா கூட இலை போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் நான் வந்து இந்த இட்லி துணியை வச்சு மூடி வைக்கிறேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது வந்து எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அமுங்க வரும். அதே சமயம் நல்லா உருட்டுறதுக்கு வரும். நூல் மாதிரி உருட்டை வரும். பாருங்க, இந்த மாதிரி நூல் மாதிரி உருட்டை வந்துச்சுன்னா புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து இப்படியே இருக்கட்டும். நான் கேஸ் அமர்த்திடுறேன். ஆறட்டும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், புட்டு வந்து வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன், ஆர்கானிக் சக்கரை, அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா ஓட்டிட்டேன். இப்போ அதை அப்படியே சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இனிப்பு வேணால் இனிப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வரமிளகா, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளித்து கூட நீங்கள் கார புட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பசங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இப்போ இதில் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து வச்சுருக்கேன், இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையான காட்டுயானம் அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. கருங்குருவை, தங்கசம்பா, இது மூணு அரிசியும் சேர்த்த ஒரு அருமையான புட்டு, நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. ஸோ எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நார்மல் அரிசியை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எப்பயும் போல் இட்லி தோசை செய்யாமல் ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.